நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. 100 நாள், 100 கேள்வி, 100 பரிசுகள். தினந்தோறும் ஆசீர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்றைய தினத்தில் கேட்கப்பட்ட 91வது கேள்விக்கான பதில், பாவம் என்றால் என்ன? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத யாவுமே பாவம்தான். என்ன இன்னது என்று நாம் சொல்ல முடியாது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் எந்த காரியமாக இருந்தாலும் அவர் செய்யக்கூடாததை செய்வதும் செய்ய சொல்வதை செய்யாததும் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு எதிராக செய்யப்படும் அனைத்துமே பாவம்தான். ஆதாம் ஏவாள் ஏன் பாவத்துக்குட்பட்டார்கள்? தேவன் புசிக்கக்கூடாது என்று சொன்ன கனியை அவர்கள் புசித்தார்கள். அதுதான் பாவம். மோசே ஏன் அவர் கானான் தேசத்துக்கு அனுப்பவில்லை? பேசு என்று சொன்னார், அவர் அடித்து விட்டார். இதுதான் பாவம். சவுலை ஏன் ராஜ்யபாரத்தை விட்டு இறக்கிவிட்டார்? அங்கு இருக்கிற எல்லாவற்றையும் கொல் என்று சொன்னார். ஆனால் அவர் கொல்லாமல் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வந்தார். இவைகள் தான் பாவம். தேவன் என்ன சொல்லுகிறாரோ எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் கேள்வியும் இல்லாமல் அவருக்கு முழுமையாக கீழ்ப்படுகிறது தான் பரிசுத்தம். அப்படி கீழ்ப்படியாமல் போகிற எல்லாமே பாவங்களாக மாறிவிடும். ஒரு மனிதன் தேவனுக்கு எப்படிப்பட்ட பிரியமான காரியங்களை செய்ய வேண்டும் என்கிறதை வலியுறுத்தி சொல்லக்கூடிய கருத்து தான் நியாயப்பிரமாணங்கள். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அழகாக விளக்கம் சொல்லி பலவித கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தில் பரிசுக்குரியவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் சகோதரர் எலிசா ரிமிஷி, கொக்குப்படையான், ஸ்ரீலங்கா. பதில் எழுதி அனுப்பிய அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் வல்லமை டிவி உங்களை வாழ்த்துகிறது. இன்றைய தினத்துக்கான 92வது கேள்வி, இந்த கடைசி காலத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டியதான முக்கியமான 3 காரியங்கள் என்ன? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாகத்தோடு தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதில் அனுப்புங்கள். இது உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உற்சாகப்படுத்தக்கூடியதான ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நிச்சயமாகவே அனைவரும் பரிசு வெல்வீர்கள். தொடர்ந்து உற்சாகத்தோடு கலந்து கொள்ளுங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் 12 மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வல்லமை டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.